பெரும்பான்மை மக்களுக்கே எந்த திட்டமும் அங்க இல்லையே. என்ன திட்டம் இருக்கிறது என்று நான் கேட்கிறேன். இன்னைக்கு வெற்று பட்ஜெட் தான் இங்க நடந்து கொண்டிருக்கிறது. 9 லட்சம் கோடி கடனை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். பெண்களுக்காக நாங்கள், அதாவது பெண்களுக்கான விடுதி கட்டுகிறோம் என்று சொல்ல, இது மத்திய அரசின் திட்டம். அந்த தோழி விடுதிகளே மத்திய அரசின் திட்டம் தான். அதே மாதிரி பெண் குழந்தைகள் பாதுகாப்புக்காக அதுவும் மத்திய அரசின் திட்டம் தான். இன்னைக்கு அம்மா அப்பா இல்லாத குழந்தைங்களுக்கு 2000 ரூபாய் உதவித்தொகை. ஏற்கனவே மத்திய அரசோட PM care திட்டத்துல வருடத்திற்கு அப்பா அம்மா இல்லாத, அது கொரோனால அப்பா அம்மா இல்லாத குழந்தைகளுக்கு வருடத்திற்கு 20,000 ஏற்கனவே வங்கி கணக்கில் செலுத்தப்படுகிறது. இது பிரதமரின் திட்டம் தான். ஆக மக்கள் மருந்தகம் என்று பிரதமரின் மருந்தகத்தை முதல்வர் மருந்தகம் என்று காப்பி அடிப்பாங்க. இன்னைக்கு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தை PM care என்பதை பிரதமரின் திட்டத்தை இவங்க CM care என்று கொண்டு வருவார்கள். அதே மாதிரி பிரதமரின் வீடு கட்டு திட்டத்தை கலைஞரின் வீடு கட்டு திட்டம் என்று கொண்டு வருவாங்க. விஸ்வகர்மா என்று 8.5 லட்சம் கைவினை கலைஞர்கள் இங்கே எங்களுக்கு வேணும் உதவின்னு சொன்னதை மறுத்துட்டு கலைஞர் கட்டும் திட்டம், வீடு கலைஞர் கைவினை திட்டம் என்று சொல்வார்கள். ஆக கலைஞர் பெயரை எதுலதான் வைப்பீங்க நமக்கு தெரியல. எல்லாத்துலயும் கலைஞர் பெயர் இருக்கணுமா?